இன்னைக்கு பார்த்து ஒரு மனுஷியில வரமாட்டாவளே. மத்த நாளெல்லாம் கடைக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு ஆட்கள் நடமாட்டமா இருக்கும். இன்னைக்கு ஒரு தேவையும் காணலையே. சொன்ன உடனே வந்துட்டாளா? வா பொண்ணம்மா, நீதான் வரணும். நேத்துக்கு வா முன்னாடி வச்சுதானே என் மருமவ என்ன அசிங்கப்படுத்தினா. ம் வா வா. சேத்தாடி, இவ என்ன காலையிலேயே வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கா? அதுவும் சிரிச்சு மணிக்குல உட்கார்ந்துருக்கா. வா பொண்ணுமா, என்ன பார்த்து பார்க்காத மாதிரி போற? ஏ எங்க பார்த்து பார்க்காத மாதிரி போனேன், என்னதானே வந்துகிட்டு இருக்கேன். ஏ பொண்ணுமா, காலடி மிதிக்காத மிதிக்காத. ஏ சொர்ணா, அப்படின்னா என்னத்தை மிதிச்சிட்டேன்னு இப்படி எடுத்து சத்தம் போட்டு கிடக்கா? கீழ பாரு தரைய. என் மருமவ என்ன அளவோல கோலம் போட்டிருக்கான்னு. அட ஆமா, என்ன அதிசயமா இருக்கு. சொர்ண வீட்டு வாசல்ல கோலம் போட்டிருக்கு. அதுவும் இவ்வளவு பெரிய கோலம் போல போட்டிருக்கு. இவன் ரெண்டு நாளைக்கு ஒரு நேரம் தான் தூத்து தொளிப்பா. அப்படியே கோலம் போட்டாலும் ரெண்டு புள்ளி ரெண்டு இடத்துல என்னத்தையோ போட்டு கிறுக்கி வச்சுட்டு போவா. இது என்ன இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோலம் இவ்வளவு அழகா போட்டு விட்டுருக்கு. பொண்ணம்மா கோலத்தை பார்த்து மலைச்சு போயிட்டா. என்ன சொர்ணா, பெரிய கோலம் எல்லாம் வாசல்ல போட்டிருக்கு. அப்படியே ஒண்ணும் தெரியாதவ மாதிரி கேட்காத என்ன? ஏன் நீயே வாரத்துல ஒரு ரெண்டு நாளா மூணு நாளா தான் வாசல்ல தூத்து தொளிச்சு கோலம் போடுவ. அப்படியே கோலம் போட்டாலும் ரெண்டு புள்ளி ரெண்டு அடுக்குல ரெண்டு முட்டையை போட்டுட்டு போவ. இப்படி பெரிய கோலம் போட்டிருக்க, அதை தம்மா கேட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் என் மருமவ தான். மருமவளா? பரவாயில்லையே, மருமவ இன்னும் வீட்டுல தான் இருக்காளா? ஆமா, என் மருமவ எப்படி போவா, இன்னும் வீட்டுல தான் இருக்கா. பரவாயில்ல சரணா, மருமவ வந்ததுக்கு அப்புறம் தான் வீடு வீடா இருக்கு, வாசலே நிறைஞ்சு போயிருக்க. இப்படியே பேசி பேசி கண் போற வச்சுக்கூடாத. சப்பா, கண் போற வச்சிடப்படாத. ஏன்னா யார் வீட்டு வாசல்லையும் கோலம் போடல, இவ வீட்டு வாசல்ல தானே கோலம் போட்டிருக்கு. இதை பார்த்து நான் கண் போற வச்சிட போறேன். ஆளை பாரு ஆளை, மரும வாசல்ல கோலம் போட்டிருக்கான்னு பெரிய பீத்து பீத்துதால. நேத்துக்கு ஏன் முன்னாடி வச்சுதானே எவ்வளவு கிளி கிழிச்சா இவள. சரி சரணா, நான் கடைக்கு போயிட்டு வரேன். என்ன ஏ பொண்ணுமா, ஏ பொண்ணுமா, நில்லு பொண்ணுமா. ஏ என்ன கடைக்கு போறேன்னு சொல்லுதம்ல. காபி போட்டு குடிக்கலாம்னு பார்த்தா சீனி குறையதான் கிடந்துச்சு. அதான் சரி கடையில போய் சீனி வாங்கிட்டு வருவோமேன்னு தான் போறேன். ஏ சீனி எல்லாம் அப்புறம் வாங்கலாம். காப்பி என்ன தினமும் குடிக்கப்பட்டது தானே. காலையில எந்திரிச்சு பல்லு தேய்ச்ச உடனே சூடா ஒரு கப்பு காப்பியை குடிச்சாதானே சுறுசுறுப்பா இருக்கும். அதெல்லாம் இருக்குமா, நான் சொன்னது கேட்டியா? நேத்து என் மருமவ வா முன்னாடி வச்சு என்ன எப்படிலாம் ஏசனா பத்தியா? ஆமா, அத நானும் பார்த்தேனே. ஆனா இப்ப வாசல்ல எப்படி அளவோல தூத்து தொளிச்சு கோலம் போட்டுருக்கான்னு பாத்தியா? ஆமா, அதையும் பார்த்தேனே. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? காலையில விடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஏன் அது இல்ல பொண்ணம்மா, மாமியாரு அதான் என் மேல அவளுக்கு பயம். என்னது, உன் மருமகளுக்கு உன் மேல பயமா? பயந்துகிட்டா அப்படி தெருவுல நின்னு ஒண்ணு சத்தம் போட்டா? அது அது பொண்ணுமா, அது நேத்து. இன்னைக்கு வேற மாதிரி கதையே மாறி போச்சுல. அப்படியா, கதை மாறி போச்சா? அதான் சொல்லுறோம்ல, என் மருமகளுக்கு என் மேல ஒரே பயம் பத்துக்கா. நேத்துக்கு நம்ம ஏதோ வந்த அவசரத்துல தெருவுல வச்சு மாமியாரை யாசி விட்டோம், இன்னும் அதே கோவத்துல இருப்பாவோ, நம்ம கொஞ்சம் சமாதானப்படுத்துவோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயந்து போய் தான் காலையிலேயே எந்திரிச்சு தூது தொளிச்சு கோலமெல்லாம் போட்டிருக்க பத்துக்க. அப்ப என் மேல உள்ள பயம் தானே.
ஏம்மா சொர்ணம், அது பயமா இல்லையா எனக்கு ஒண்ணும் தெரியலம்மா. நீயாச்சு உன் மருமகளாச்சு, உங்க வீட்டு விஷயத்துல நான் எதுக்குமா தலையிட போறேன்? நான் சீக்கிரமா சீனியை வாங்கிட்டு போய் சூடா ஒரு கப்பு காப்பியை குடிச்சாதான் நல்லா இருக்கும். இல்லன்னா நேராய் காப்பி குடிச்சோம்னா தலை சுத்திரும். என்ன சீனியா வாங்கணும் காப்பியா போடணும்னு சொல்லிட்டு இருக்கா? வா, நான் உனக்கு காப்பியை போட்டு தரேன். என்ன முழிச்சுக்கிட்டு இருக்கா? என் மருமக ஒண்ணும் சொல்ல மாட்டா, அதான் பயந்து போயிருக்கான்னு சொல்லுதம்ல. வா, நான் உனக்கு சூடா காப்பியை போட்டு தரேன். கோலத்தை பார்த்த சந்தோஷத்துல இருக்கு. வா பொண்ணுமா, காப்பியை போட்டு தரேன். வேண்டாம்மா, நான் எங்க வீட்லயே நான் காப்பியை போட்டு குடிச்சுக்கிடுவேன். கடைக்கு போன நேராவது. ஏ பொண்ணுமா, ஏ பொண்ணுமா நில்லு. என் கையால உனக்கு காப்பியை போட்டு தரலாம்னு நினைச்சேன், நீ கொடுத்து வச்சதா அவ்வளவுதான். அடியே மருமகள பயந்தியாட்டி, என்ன யாருன்னு நினைச்ச? நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான் நான். இந்த சொர்ணம் என்னத்தை போட்டு உளறிட்டு கிடக்கா? உண்மையிலேயே அந்த பிள்ளை இவளுக்கு பயந்து போயிருக்கோ. காப்பியை போட்டு நான் குடிக்க போறேன்னு சொல்லிட்டு போறா. எதுக்கும் பாப்போம்.
கமலா, ஏ கமலா, ஏ கமலா, நேரம் ஆகுதுல கமலா.
வாங்கக்கா.
நல்ல நேரம் பார்த்து எடுத்ததுன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் அவங்க வீட்ல இருந்து இங்க கிளம்பி வருவாவோ. நாம அதுக்கு முன்னாடி அங்க போக வேண்டாமா?
ஏக்கா போனந்தாக்கா, நான் கிளம்பிட்டேன். இந்த மனுஷனுக்கு போன பண்ண எடுக்கவே மாட்டேக்காரு. ஏக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, மவனும் மருமவளும் இன்னைக்கு மறுபடியும் முடிஞ்சு வீட்டுக்கு வராவோ. வீட்டுல இருக்காண்டமாக்கா. அவர் பாட்டுக்கு நான் வயலுக்கு போறேன், தேங்காய் வெட்ட போறேன்னு கிளம்பி போயிட்டாரு. மவனும் மருமவளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டதுக்கு அப்புறமாவது கிளம்பலாம்லக்கா. தேங்காய் வெட்டதுக்கு ஆள் வந்துரும்னு காலையில ஆறரை மணிக்கே கிளம்பி போயிட்டாருக்கா.
சரி விடு கமலா, தேங்காய் வெட்டதுன்னு போயிருக்காரு.
தேங்காய் வெட்ட வெட்ட ஆட்களை நாளைக்கு வர சொல்லுங்கன்னு சொன்னங்க. இந்த மனுஷன் கேட்காம இன்னைக்கே வர சொல்லிருக்காரு.
ஏ தேங்காய் விளைஞ்சு போயிட்டு தேங்காய் வெட்டணும்னு நீ தானே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்த. அப்புறம் தேங்காய் காத்துல கீழே விழுந்து யாராவது தூக்கிட்டு எடுத்துட்டு போயிட்டாவன்னா அதையும் சொல்லுவேன், எவ்வளவோ தூக்கிட்டு போயிட்டான்னு. இப்ப என்ன தேங்காய் வெட்டதுக்கு தானே போயிருக்காரு, போயிட்டு வரட்டும், நம்ம போவோம், ஒண்ணும் இல்ல.
அதுக்கு இல்லக்கா, பார்வதி பாட்டி வீட்டுல எல்லாரும் என்னக்கா நினைப்பாவோ? மவனை கட்டி கொடுத்தாச்சு, அந்த ஆள் அந்த மனுஷனுக்கு பொறுப்பு இல்லாமல இருக்காருன்னு நினைப்பாவோ?
ஏ நீ வேற, நீ என்ன அடுத்த ஊர்லயே கட்டி கொடுத்துருக்க? நம்ம ஊர்ல தானே. அந்த அண்ணனை பத்தி நம்ம ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால நீ எதுவுமே நினைக்காண்டாம் கமலா, வா போவோம்.
மனசுக்கு தாங்க ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒத்தையில தானே வீட்டுல இருந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்கேன்.
ஏக்கா எங்களை பார்த்தாலும் உங்களுக்கு மனசே தெரியலையா?
வா சின்ன பொண்ணு கீதா, இப்பதான் வரையலா.
ஏக்கா பெரியவங்க உங்களை முன்னாடி போக விட்டு பின்னாடி நாங்க வர்றது எனக்கா மரியாதை?
என்ன கீதா?
ஆமாக்கா, நீங்க கமலாக்கா வீட்டுக்குள்ள வரத நாங்க பார்த்தோம். சரி பெரியவங்க முதல்ல போட்டு நம்ம பின்னாடியே போலாம்னு தான் நானும் சின்ன பொண்ணு இப்ப வாரம் பாத்துருங்க. என்னதான் இருந்தாலும் வயசானவங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுக்கணும்லக்கா.
அப்ப என்ன வயசானவன்னு சொல்லுத சரி அம்மா, உன்கிட்ட இப்ப இதை பத்தி பேசணும்னா அப்புறம் நீ என்னையே கிண்டல் அடிச்சு போடுவ.
இல்லையா பின்ன?
அதை கேட்கறதுக்கெல்லாம் இப்ப எனக்கு நேரம் இல்ல. சரி கிளம்புவோமா?
ஆ கிளம்புவோம்க்கா.
என்ன புது மாமியார முகத்துல அப்படியே களை இழந்து போய் நிக்கிய?
ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, நல்லா தானே இருக்கேன்.
ஒண்ணு இல்லையா? ஒண்ணு இல்லைன்னு சொல்லும் போதே ஏதோ இருக்க மாதிரி இருக்க. இன்னைக்கு மருமகன் வீட்டுக்கு வர போறாங்கிறத மனசுல நினைச்சு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேளோ?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லுதா?
இல்லக்கா, நம்ம கமலாக்கா முகமே கலையிழந்து போய் இருக்க. புது மாமியார் இப்படி முகத்தை மாத்திட்டாவுன்னா அப்ப ஏதோ சங்கடம்னு தானே அர்த்தம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல chinna ponnu. ஏக்கா திரும்ப திரும்ப ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கே. அப்ப ஏதோ இருக்கு, என்னன்னு சொல்லுங்க எங்ககிட்ட. ஏம்மா தாயே, ஒண்ணு இல்லம்மா, கிளம்புவோம், நேரம் ஆகுதுல்ல.
சரி சரி கிளம்புவோம். ஆமா, என்ன கமலாக்கா கையில ஏதோ பாக்ஸ் வச்சிருக்கிய, கிஃப்டா?
அது chinna ponnu.
ஓஹோ, மவனுக்கும் மருமகளுக்கும் கிஃப்ட் எல்லாம் வாங்கி வச்சிருக்காவளா புது மாமியாரு.
chinna ponnu, அது மருமகளுக்குன்னு செயின் வாங்கி வச்சிருக்கா பத்துக்கா கமலா.
ஆமா, நேத்துக்கு வேற நீங்க நகை கடைக்கு போனேன் இல்லன்னு.
ஆமா கீதா, நானும் கமலாவும் தான் போய் வாங்கிட்டு வந்தோம்.
பாத்தியா chinna ponnu, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லன்னு சொல்லிக்கிட்டு மருமகளுக்கு தங்க செயின் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்காவ பாத்தியா?
ஆமாக்கா.
பரவாயில்லக்கா, மருமகளுக்கு மூணு பவுன்ல தங்க செயின் வாங்கி வச்சிருக்கேன். நீங்க எல்லாம் மாமியாரு, எனக்கும் ஒரு மாமியார் இருக்காவல.
என்ன கீதா உங்க மாமியார் பத்தி இப்படி குறை சொல்லுதே? அவங்க நல்லா தானே உங்ககிட்ட நல்லா பேசிக்கிட்டு தான் உள்ள.
ஏக்கா இப்ப பேசிக்கிடாக்கா ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா எனக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல நான் ஏதாவது பத்து ரூபா இருபது ரூபாய்க்குன்னு கவரிங் செயினோ வளையலோ மோதிரமோ வாங்கி போட்டுட்டேன்னு வச்சுக்கிடுங்க. எங்க மாமியாரும் அதே கடைக்கு போய் அதே டிசைன்ல வாங்கி போட்டுட்டு வந்துருவாக்கா. அப்படியாப்பட்ட ஆளாக்கும். ஆனா நம்ம கமலாக்காவை பத்தியலா?
ச்சே, மாமியார்களுக்கெல்லாம் சிறந்த மாமியாருக்கான எடுத்துக்காட்டே எங்க கமலாக்கா தான். இப்படி ஒரு நல்ல மாமியார் கிடைக்க மலர் தான் கொடுத்து வச்சிருக்கா.
சரி, அந்த பிள்ளையாவது நல்லா நிம்மதியா இருந்துட்டு போட்டோம், விடுங்க.
நம்ம குரூப்ல இப்படி ஒரு மாமியார் இருக்கத நினைச்சு நமக்கே பெருமைதான்க்கா.
ஆமா இருக்காதா பின்ன.
ஏக்கா எவ்வளவு பெருமையா சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கோம்க்கா. நீங்க எங்க முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கியே, கொஞ்சம் சிரிங்களா.
chinna ponnu, நான் நல்லா தான் இருக்கேன், பேசாம வாங்க போவோம்.
அது வேற ஒண்ணும் இல்ல chinna ponnu, கமலாவுக்கு மாப்பிள்ளை இன்னைக்கும் ஏதோ தேங்காய் வெட்டணும் ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு வயலுக்கு போயிட்டாராம். இன்னைக்கும் அங்க பாரதி பாட்டிட்டுக்கு வரல பத்தியா, அதை நினைச்சுதான் கவலையோட இருக்கா கமலா.
ஏக்கா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இப்ப நம்ம பார்வதி பாட்டி வீட்டுக்கு போவோம், பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த அண்ணனை பாத்துக்கிடலாம்.
ஆமாங்க கமலாக்கா, கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம்ல. வாங்க போவோம், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணு வீட்டுக்கு போயிருவோம்.
சரி கமலா, வா போவோம்.
ஆ சரிக்கா. ஆ ஆ சரிக்கா, சரி சரி. இப்படிதான் காலங்காத்தாலே போனு. இப்படி போன பேசி பேசிதானே என் மவனை மயக்கி விட்டா. ஆ ஆ சரிக்கா. இது எங்க போறியா மருமோள? அது அது வந்து சூடா ஒரு கப்பு காபி போட்டு குடிக்கலாம்னு போறமத்துக்க. இது நில்லுங்கத்தே. என்ன மருமோள? என்னதே நீங்க, நான் இருக்கும்போது நீங்க வேலை பார்க்கலாமா? ஆத்தாடி, சொர்ணத்துக்கு மருமவ நேத்து ஒரு தினுசா பேசுனா இன்னைக்கு ஒரு தினுசா பேசுதாளே. அப்ப சொர்ணம் சொன்ன மாதிரி மருமவ மாமியாருக்கு பயந்துட்டா புழுக்க. நேத்துக்கு ஊர்ல இருந்து வந்த வேகத்துல தெருல வச்சு என்னமெல்லாம் பேசிவிட்டா. இன்னைக்கு என்னடான்னா, எதே நான் இருக்கும்போது நீங்க எதுக்குதே வேலை பாக்கீங்கன்னு கேக்கா. அப்படி வாட்டி வலிக்கு. அடியே, என்னைக்கா இருந்தாலும் மாமியா மாமியா தான், மருமவ மருமவ தான். நாம பொண்ணம்மா கிட்ட சொன்ன மாதிரியே மருமவ என்ன பார்த்து பயந்துட்டா. இதுதானே எனக்கு வேணும். சரி மருமவள, சீனி கொஞ்சம் குறைய போட்டு நல்லா ஸ்ட்ராங்கா காப்பியை போட்டு கொண்டா. என்ன என்னது ஸ்ட்ராங்கா காப்பியை போட்டு நான் கொண்டு வரணுமா? ஆமா மருமோள, நீ தான் என்ன வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டே இல்ல? வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லலத்தே, அடுக்காலைக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னேன். அதான மருமோள, அடுக்காலைக்குள்ள போய் வேலையெல்லாம் பார்க்காதீங்க தே. உங்களுக்காக வேலை பார்த்து எடுத்து கொடுக்க நான் இருக்கேன். நானே எல்லா வேலையும் பார்த்து தரேன்னு தானே மருமோளை இப்ப சொன்னா. ஏத்தே, நான் சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டே. என்ன மருமோளா, இவ்வளவு விளக்கமா தெளிவா நீ சொன்னதை நான் எப்படி தப்பா புரிஞ்சுக்கிடுவேன்? ரொம்ப நேரம் நிக்க முடியல பத்துக்க. நான் இந்த சேர்ல உட்காந்துக்கிடுவேன். என்ன சூடா ஒரு கப் காப்பி, சீனி குறைய, ஆனா நல்ல காப்பி தூள்லாம் போட்டு ஸ்ட்ராங்கா போட்டு கொண்டா. என்ன பாரு, மருமோளுக்கு எப்படி ஆர்டர் போடுதா, அந்த பிள்ளையும் பேசாமல நிக்கி. ஏத்தே, நீங்க சேர்ல உட்காருங்க, இல்லன்னா தரையில உட்காருங்க, எனக்கு என்ன? உங்களை அடுக்காலைக்குள்ள போக கூடாதுன்னு நான் சொன்னேன். அதுக்குன்னு சமையல் நான் உங்களுக்கு பண்ணி தருவேன், காப்பி எல்லாம் போட்டு தருவேன்ல அர்த்தம் இல்ல. என்ன மருமகளை இப்படி சொல்லுதா? ஆ பின்ன வேற எப்படி சொல்லணும் உங்களுக்கு? நான் ஏதாவது ஏசி போடுவேன்னு சொல்லிக்கிட்டு தானே காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு வாசல தூத்து தொளிச்சு கோலமெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். என்னது நீங்க ஏசிருவீங்கன்னு நான் காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு கோலம் போட்டு வச்சிருக்கேனா? என்ன இவ சிரிக்க சிரிப்பு சரியில்லையே. எட்டே, எனக்கு காலையில எந்திரிச்சு வாசல்ல தூத்து தொளிச்சு கோலம் போடதெல்லாம் பழக்கம். எங்க வீட்டுல நான் பண்ணுவோம்ல, அதே நினைப்புலதான் அங்க வாசல் தெளிச்சு கோலம் போட்டேன். உங்களுக்கு பயந்து ஒண்ணும் இல்ல, அதான் நான் பார்த்தேன். அப்படியே என் மருமக பயந்துட்டா, நான் யாசி போடுவேன்னு பயந்துட்டா, அப்படி இப்படின்னு பேசுனா. கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டுக்கு வந்து நாங்க இருந்தோம்ல கொஞ்ச நாளா, அப்ப நீங்க என்கிட்ட என்ன சொல்லுவியே? மருமோள, நீ அடுக்காலைக்கெல்லாம் போகவே கூடாது, ஒரு மடக்கு சுடு தண்ணி கூட நீ வச்சு குடிக்க கூடாது, நான் என்ன சமையல் பண்ணி தாரனோ அதைத்தான் நீ திங்கணும் அப்படின்னு தானே என்கிட்ட சொன்னீங்க. ஆமா, அப்படிதானே இவ சொன்னா, அந்த திமிரு பிடிச்சவா. மருமோள, அது அது வந்து எத்தே, அதெல்லாம் பொய் இல்லலாத்தே, உண்மைதானே. நீங்க சொன்னதானே நான் திருப்பி சொல்லுவேன். இந்த வீடு உங்க மாமியார் வீடு, அதே மாதிரி எனக்கும் மாமியார் வீடு. இது வரைக்கும் நீங்க சொல்லுதபடிதானே இந்த வீட்டுல எல்லாம் நடந்துச்சு. இனிமேல் நான் சொன்னதுதான் நடக்கணும். என்னத்தே, உங்க பதவி காலம் முடிஞ்சு போச்சு, என் பதவி காலம் ஆரம்பிச்சாச்சு, சரியா? அதே அதெல்லாம் முன்னாடி நடந்தது, இப்ப அத பத்தி எல்லாம் பேசலாமா? முன்னாடிதான், ஆனா அது எனக்கு தானே நடந்தது. நானும் எந்த பிரச்சனை வேண்டாம்னு தானே இங்க இருந்து காலி பண்ணி நாங்க நார்வேல போய் செட்டில் ஆனோம். ஆனா நீங்க அங்க எங்களை நிம்மதியா இருக்க விடுதீங்களா? வீட்டு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு தெருல வரப்பட்டவங்க போகப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு எல்லாரும் எங்க கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுதாவோ. அதனாலதானே நான் இங்க வந்திருக்கேன். யாரும் அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க கிட்ட வந்து பிரச்சனையை சொல்லாதீங்க. இனி நான் இங்கேயே வந்து இருக்கேன், எல்லாரும் என்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு தானே நான் அங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். ஆமா, இவளுக்கு அப்படிதானே பண்ணணும். நீ என்னத்தையும் சொல்லிட்டு வா, எனக்கு மேல சூடா காப்பியை போட்டுட்டா. எத்தி, இன்னைக்கு அடுக்காலைக்கு லீவு விட்டாச்சு. என்னடி சொல்லுதா, லீவா? ஆமாத்தே, லீவு விட்டாச்சு. இன்னைக்கு அடுக்காலை க்ளோஸ். என்ன மீறி அடுக்காலைக்குள்ள போகணும்னு நினைச்சிய கூர்வட்ட அடுக்காலைய பூட்டிட்டேன்னு சொல்லுதா, அப்புறம் நான் எப்படி சோறு திங்கிறது? ம், இந்த வார்த்தையை தானே நீங்க என்கிட்ட சொன்னீங்க. என்னத்தையே முழிச்சுக்கிட்டு இருக்கிய? உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? என்னென்ன சொல்லுவியா? ஒரு மடக்கு சுடு தண்ணி கூட என்ன வச்சு குடிக்க விட மாட்டேல. உனக்கு வயிறு பசிக்குதுன்னா பக்கத்து வீட்டுல யாரு வீட்லயாவது போய் பிச்சை எடுத்து வாங்கி தின்னு அப்படிதானே சொன்னிய? அம்மா, இந்த கேடு கட்டவ அப்படிதானே சொன்னா? அதெல்லாம் அப்போ அப்போனாலும் என்கிட்ட தானே சொன்னீங்க. இப்ப அதேதான் உங்களுக்கும் திருப்பியும். உங்களுக்கு வயிறு பசிக்குதுன்னா யார் வீட்லயாவது வாங்கி போய் சாப்பிடுங்க போங்க. தேவைதான் அந்த சொர்ணத்துக்கு தேவைதான். வாயை வச்சுக்கிட்டு சும்மா கிடக்க மாட்டா. தெருல வரப்பட்ட போகப்பட்டவ அப்புறம் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லார்கிட்டையும் சண்டையை மூட்டி விட்டு கிடந்தாள்ல. இன்னைக்கு அவ மருமவளே அவளுக்கு ஆப்பு வைக்கல. என்னமோ மருமவ எனக்கு பயந்துட்டா, எனக்கு சாப்பாடு செஞ்சு தருவா, எனக்கு வேலை வெட்டியெல்லாம் செஞ்சு தருவான்னு சொன்னா. இப்ப பாத்தியாட்டி, நீ உன் மருமவளுக்கு என்னென்னலாமோ செஞ்சிய கொடுமை அதெல்லாம் திருப்பி உனக்கு வருது பாரு. இதுல அவன் என்னையும்ல காப்பி குடிக்க கூப்பிட்டா. பியூட்டி பார்லர் போறேன். எத்தனை நாள் நான் சோறு தண்ணி கூட இல்லாம பட்டியா கிடந்திருப்பேன். அன்னைக்கு எப்படி அதிகாரம் பண்ணினாவளோ அதே மாதிரி இப்பவுமே என்கிட்ட அதிகாரம் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காவோ. ஐயோ, அடுக்களையும் பூட்டி போட்டுட்டாளே. இப்ப எங்கேயோ வெளியே போறாளே. இன்னும் பச்சை தண்ணி கூட பல்லுல படாமல இருக்கு. எடி, சூடா ஒரு கப்பு காப்பி வேணும். எடி, எடி, பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டு இப்ப கிடந்து ஏட்டி போட்டின்னு கிடக்கா. என்ன சொன்னா பொண்ணுமா? என்ன சொன்னா? காப்பி போட்டு குடிச்சியா? காப்பி தானே? ஆமா, காப்பி போட்டு குடிச்சாச்சு. பரவாயில்லையே, மருமக வீட்டுக்கு வந்த சந்தோஷத்துல அஞ்சே நிமிஷத்துல காப்பி போட்டு குடிச்சிருக்கியே. இவகிட்ட நான் என்னத்த சொல்ல? இவகிட்ட சொன்னா ஊர் பூரா தம்பட்டை அடிச்சிருவாளே. உன் மருமக எங்கேயோ வெளியே கிளம்பிட்டா போலுக்க. ஆமா பொண்ணுமா, நான் கடைக்கு போயிட்டு வர வழியில உன் மருமகளும் கீதாவும் ஏதோ பியூட்டி பார்லருக்கு போறேன்னு சொல்லிட்டு போறாவோ, அதான் கேட்டேன் பாத்துக்க. ஆமா, பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லர்னு சொல்லிக்கிட்டு இந்த பிள்ளைகளும் போகுதே, அது என்ன சொன்னா? அதுவா, அது நம்ம வீட்டுல கிடக்கப்பட்ட பழைய பித்தளை பாத்திரத்துக்கெல்லாம் ஈயம் பூசுவோம்ல, அது மாதிரிப்பட்ட கடையா. இந்த செல்வி எங்கதான் போனா? ஆளை காணலையே. செல்வி, ஏட்டி செல்வி, இங்கன உட்கார்ந்துகிட்டே காதிய கதவு மாதிரில உட்கார்ந்திருக்கா. ஏட்டி, உன்னை எத்தனை நேரம் செல்வி செல்வின்னு கூப்பிட்டு கிடக்கேன், காதிய கதவு மாதிரி உட்கார்ந்திருக்க. என்ன ஏதுனாலும் கேட்கலாம்லாடி. என்ன ஏது? என்ன டீ திமிரு பிடிச்ச மாதிரி கேட்க? என்ன ஏதுன்னு நீ தானமா கேட்க சொன்ன. என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்னு அதான் கேட்டேன். திமிரு பிடிச்சவா திமிரு பிடிச்சவா, ஏன் இப்படி எல்லாம் இருக்க? என்ன டீ மறுபடியும் முருங்கை மரத்துக்கு மேல ஏறுதியோ? மரத்துக்கு மேல எல்லாம் எங்க ஏறல, இங்க தானே உட்கார்ந்திருக்கேன். பேசுறோம் பத்துக்க, திமிருத்தனமா வாட்டி பேசிட்டு கிடக்க. இங்க பாருடி, உன் திமிருத்தனத்தை எல்லாம் உன்னோட வசிக்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாவோ. நம்ம பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு. எந்திரிச்சு முதல்ல காப்பி தண்ணி போடுறத வழியை பாரு. போட்டி.
என்னது காப்பி தண்ணி போடணுமா?
என்னடி தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க? இப்ப சம்மந்தி அம்மா வருவாவோ, அப்புறம் அக்கம் பக்கத்துல இருந்து எல்லாம் வருவாவோ இல்லாட்டி அவளுக்கெல்லாம் ஒரு கப் காப்பி கொடுக்காண்டமா.
பாருமா, நான் நேத்துக்கு உன்கிட்ட சொன்னது சொன்னதுதான். என் மகளை எல்லாம் இப்போதைக்கு அவ மாப்பிள்ளை வீட்டுக்குலாம் அனுப்ப முடியாது.
அட திமிரு பிடிச்சவள, நீ எல்லாம் அடங்க மாட்டியாடி. நீ எல்லாம் பெத்தவளாடி, பெத்தவ பேசுற மாதிரி பேசுற.
பெத்தவனாலதான் என் பிள்ளை மேல உள்ள அக்கறையில நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையெல்லாம் அங்க அனுப்ப முடியாதுன்னு அனுப்ப முடியாது, அவ்வளவுதான்.
செவுட்ட பேசுறோம் பாத்துக்க, பேசத நிப்பாட்டிக்கு முதல்ல. ஆச்சி வாமக்கா. ஆச்சி, ஏதோ சத்தம் போடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அதான். அதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்கா, உங்க அம்மைக்கு உன்னை விட்டு பிரியணும்ல, நீ இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு போற இல்ல, அத நினைச்சுதான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. மவளை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதும்மா, அதனால என் மவ இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏம்மா, நான் என்ன வெளியூருக்காம கல்யாணம் ஆகி போறேன்? இங்க பக்கத்து வீடு தானே, எப்ப நினைச்சாலும் நானும் உன்னை வந்து பார்க்கலாம், அதே மாதிரி நீ என்ன வந்து பார்க்கலாம்லம்மா. பாத்தியாட்டி பிள்ளை எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு. நீ வேற.
எம்மா
பாத்தியாமக்கா, உங்க அம்மைக்கு உன்னை பிரியதுக்கு மனசே இல்ல பத்துக்க. சரிமக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க மாமியார்லாம் வந்துருவாவோ, சீக்கிரமா போய் சேலையை உடுத்து ரெடி ஆகணுமா? ஆ சரி ஆச்சி. ஆ சரிமக்கா போ. ஆச்சி, வரப்பட்டவங்களுக்கெல்லாம் காப்பி எல்லாம் போட்டு தான் வச்சிருக்கேன். அப்படியா மக்கா? சரி சரி. என் பேட்டிக்கு தன்னால பொறுப்பெல்லாம் வருதா. ஆமா ஆச்சி, உங்களுக்கும் வயசாயிட்டு எங்க அம்மாவுக்கும் வயசாயிட்டு, இனி நான் தானே உங்க எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிடணும். மக்கா, நீ நல்லா இருந்தேனா நாங்களும் நல்லா சந்தோஷமா நிம்மதியா இருப்போம் மக்கா. போமக்கா, போய் சீக்கிரமா கிளம்பு என்ன? ஆ சரி ஆச்சி. எவ்வளவு சந்தோஷமா இருக்கா என் பேத்தி. இவளும் தான் இருக்காள.
இங்க பாருமா, சும்மா என்கிட்ட சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. இங்க பாருமா, நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்ன மாதிரி அவ மாமியார் வந்து மூணு பவுன் செயினை போட்டாதான் என் மவளை நான் அவ வீட்டுக்கு அனுப்புவேன். என்னம்மா நீ தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளையவே நீ அடிக்க கூடாது. அதுலயும் எனக்கு கல்யாணம் ஆகி என் பிள்ளையும் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, என்ன போட்டு நீ அடிச்சுட்டு கிடக்க?
வாய மூடிட்டி, இவ்வளவு தூரம் பேசுதியா, இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கேட்டி, உனக்கு புத்தி இல்ல? மாமியார் நகை போடுதேன்னு சொன்னாலும் மவளுக்கு, அத போட்டாதான் மவளை வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன்னு சொல்லுவியா? நீ எல்லாம் ஒரு பெத்த தாயாட்டி. கமலா என்னைக்காவது உங்க மவளுக்கு எவ்வளவு பவுன் நகை போட்டிருக்கேன்னு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுப்பாளாட்டி? இல்லனா என் மகன் வெளிநாட்டுல வேலை பார்க்கா, கை நிறைய சம்பளம் வாங்குறான், இன்னும் கூடிய சீக்கிரத்துல பெரிய வீடு வேற கெட்ட போறான், உங்க மவளை நான் கெட்டணும்னா இவ்வளவு பவுன் நகைய போடுங்கன்னு ஒரு வார்த்தையாவது நம்ம கிட்ட கேட்டுப்பாளாட்டி? பேசுதா பேச்சு, நகைய போட்டாதான் மவளை மாமியா வீட்டுக்கு அனுப்பி வைப்பாளாம்.
ஆமா, அப்பதான் அனுப்பி வைப்பேன்.
பாருடி, இப்படி எல்லாம் சொல்லதுக்கு உனக்கு எந்த ஆதரவையும் கிடையாது.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதம்மா. இவ்வளவு தூரம் சம்பளம் வாங்குற பையனுக்கு நம்ம கஷ்டப்பட்ட பிள்ளை எதுக்குமா கல்யாணம் பண்ணணும்? அவன் ஏற்கனவே ஒரு பிள்ளைய லவ் பண்ணிட்டு அவ பின்னாடியே சுத்திட்டு திரிஞ்சானாம. இப்ப கூட நம்ம பிள்ளைய உப்புக்கு சப்பானி மாதிரி கல்யாணம் பண்ணி இங்க ஊர்ல வச்சுக்கிட்டு வெளிநாட்டுல போய் அந்த பிள்ளை கூட குடும்பம் நடத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருப்பான். அப்படி இல்லைன்னா அவன் ஜாதகத்துல ரெண்டு கல்யாணம் இருந்திருக்கும். அதுக்காக நம்ம பிள்ளைய முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்தது ரெண்டாவது பிள்ளையும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு அவன் நினைச்சிருப்பா.
வாய மூடி இருப்பதுக்க. உன்னை என் மவன்னு சொல்லதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்குடி. இவ்வளவு தூரம் வாய் பேசுறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி.
உண்மையை சொல்லுமா, அவன் இன்னொரு பிள்ளைய லவ் பண்ணிட்டு தானே அவ பின்னாடி திரிஞ்சான்.
இன்னொரு நேரம் அவன் இவன்னு சொன்னா செவிட்ட பேத்துருவான் பாத்துக்க. எடி, அந்த கதை எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சதுதான் டி. அந்த புள்ள அவனை ஏமாத்திட்டு போயிடுடி. இவன் ஒண்ணும் ஏமாத்தல. பையன் கெட்டிக்கார பையன் டி. இந்த பையனுக்கு நம்ம பிள்ளைய கொடுத்திருக்கமேனு நம்ம சந்தோஷப்படுறதுக்கு இல்லாம, ஆமா அப்படியே சந்தோஷப்பட்டுட்டாலும் போதுமே. எடி, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத டி. மருமகன் அந்த பிள்ளை கூட சுத்துறான்னு சொல்லிட்டு இருக்கியே. உன் பிள்ளைக்கு தான் ஒரு மாப்பிள்ளை கருத்தை பார்த்து வச்சு மாப்பிள்ளை கையில ஒரு லட்சம் ரூபாய கொடுத்து ஏமாந்தியல. அந்த விஷயத்தை என்ன கமலா சொல்லி சொல்லிட்டு காட்டிக்கிட்டு இருக்கா? இல்லன்னா பேரன் ஒரு வார்த்தை அதை பத்தி கேட்டிருப்பானா? என்னமோ என் பேத்தி வாழ்க்கையை நான் கெடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உன் லட்சம் எங்களுக்கு தெரியாதாட்டி. அந்த ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து அவங்கிட்ட ஏமாந்துட்டு கடைசியில என் பேத்தியை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த. கடைசியில நான் தானே அவளை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். கமலாவை பத்தி குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கியா? கமலா, மரகதம், கீதா, chinna ponnu இவ எல்லாருமே சேர்ந்து தானடி அந்த பையல போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அந்த ஒரு லட்சம் ரூபாயும் திருப்பி வாங்கி கொடுத்தாவோ? அந்த பணத்தை வாங்கி தானே நீ அக்கவுண்ட்ல போட்டு வட்டி வாங்கி தின்னுட்டு கிடக்க. இதெல்லாம் நான் உன்கிட்ட ஏதாவது கேட்டனாட்டி? நம்மள பத்தினா எல்லா விஷயமும் கமலாவுக்கும் அவ மவளுக்கும் தெரியும். யாராவது இப்ப நீ பேசுற மாதிரி பேசுனாவளாட்டி?
பேச சொல்லு, அதுக்கு நான் பதில சொல்லுதேன்.
இங்க பாருடி, உன் வீட்டுல இருந்து என் பேத்தியை நான் என்னைக்கு கூட்டிட்டு வந்தேனோ அன்னையோடய உன் சோழியே முடிஞ்சு போச்சு. என் பேத்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு மனசு சங்கடப்பட்டு இருந்தா தெரியுமாட்டி? அவ மனசையெல்லாம் மாத்தி அவளை நல்ல சூழ்நிலைக்கு கொண்டுட்டு வந்து இப்ப ஒரு நல்ல குடும்பமா பார்த்து அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கேன். அவ வாழ்க்கையை கெடுத்து சீரழிக்கணும்னு நினைச்ச உன் செவிட்ட பேத்து உன்னை என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது பாத்துக்க. பெத்த தாய்ங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் உன்னை இவ்வளவு தூரம் விட்டு வச்சிருக்கேன். இந்நேரம் நீ ஒரு சித்தியாவோ அத்தையாவோ பெரியம்மையாவோ இருந்திருந்தாலும் வச்சுக்க, என் பேத்தி கழுத்துல தாலி ஏறின அடுத்த நிமிஷமே உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்போம் டி. நினைவுல வச்சுக்க. இப்ப கூட பிள்ளைய கொண்டுட்டு போய் மாமியார் வீட்டுல உடனுமேனு தான் உன்னை அங்க உட்காத்தி வச்சிருக்கேன். இல்லன்னு வச்சுக்க, என் பேத்தியை எப்படி நல்லபடியா வாழ வைக்கணும்னு எனக்கு தெரியும் டி. உனக்கு அவ மேல எந்த அக்கறையும் தேவையில்லை. வாயை மூடிட்டு இருக்கதா இருந்தா இரு, இல்லன்னு வச்சுக்க வாயை திறந்து வரப்பட்டவங்க கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன வாயில சூடு வச்சு விடுவேன். ஆமா வந்துட்டா அப்படியே என்னமோ பிள்ளைக்கு மேல அக்கறை இருக்க மாதிரிதான். பிள்ளைக்கு மேல அக்கறை இருக்கப்பட்டவ பேசுற பேச்சாதெல்லாம். எங்க அம்மா நல்ல ஒரு சம்பந்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காளேன்னு சந்தோஷப்படுறதுக்கு இல்ல. மாமியார் நகை போடுதேன்னு சொன்னாலாம் அத வாங்கினாதான் மவளா மாமியார் வீட்டுக்கு அனுப்புவாளாம். நீ போட்டி முதல்ல உன் மாமியார் வீட்டுக்கு. உன் மாமியார் வீட்டுல இருந்து உன் மாப்பிள்ளைய தனியா பிரிச்சு கூட்டிட்டு வந்தேலட்டி, அதே மாதிரி என் பேத்தி வாழ்க்கையை ஆக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? நீ நினைக்கிறதெல்லாம் ஒரு காலமும் நடக்காது டி. நீ நினைக்கிறதை விட என் பேத்தி வாழ்க்கை அமோகமா தான் இருக்க போகுது. பாரு வேணும்னா இவளுக்கு பிள்ளை மேல பாசமா வேஷம்.
எங்க அம்மா அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. கமலாமா இனிதானே வருவாவோ, வரட்டும். நகையை வாங்கிட்டு தான் என் மவளை எப்படி நான் அனுப்பி வைப்பேன்.